உங்களுடைய ரேஷன் கார்டு எப்போனாலும் ரத்து செய்யப்படும் அப்படின்னா உங்களுக்கு ஷாக்கிங்கா இருக்கா? கண்டிப்பா அதற்கான ஒரு புதிய ரூல்ஸ் தான் இப்போ மத்திய அரசு எடுத்துட்டு வந்திருக்காங்க. என்னென்ன பண்ணா எப்படி எப்படிலாம் வந்து இந்த ரேஷன் கார்டை வந்து ரத்து செய்யறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுல என்ன அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். நாடு முழுவதும் கோடிக்கணக்கான அரிசி அட்டைதாரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரேஷன் கார்டு வச்சிருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ இந்த நியாய விலை கடைகள் மூலியமா, அதாவது ரேஷன் கடை மூலியமா மக்களுக்கு மத்திய மாநில அரசுகள் வந்து உணவுப் பொருட்கள் வழங்குறதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது உதவிகள் எடுத்துட்டு போகணும் அப்படின்னா இந்த ரேஷன் கடைகள் மூலியமா தான் எடுத்துட்டு போறாங்க. ஸோ இது வந்து மக்களிடையும் மக்கள்கிட்டையும் சென்று வருது. அது மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்றுட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து ஒரு முக்கிய விஷயமா என்ன அப்படின்னா, இது வெறும் உணவுப் பொருட்கள் வாங்குறதுக்கு மட்டும் கிடையாது, இது ஒரு ஐடி ப்ரூஃபாகவும் பார்க்கப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாருமே வந்துட்டு இன்னும் இதை சேஃபா வச்சுக்கிறதுக்கான வழிகளையும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது தான் அரசாங்கம் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில ஒரு சில விஷயங்களை அவங்க வந்து பண்ணல அப்படின்ற பட்சத்துல அவங்களுடைய ரேஷன் கார்டை வந்துட்டு cancel பண்ணிடுவாங்க அப்படின்றதும் இங்க சொல்லியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் அந்த ரேஷன் கார்டு வச்சிருக்கவங்க அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே வந்துட்டு கேஒய்சியை வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அப்படி பண்ணாத பட்சத்துல அவங்களுடைய ரேஷன் கார்டு அப்படின்றது வந்து ரத்தாகிடும். அது மட்டும் இல்லாம கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணாத ஒவ்வொரு ரேஷன் கார்டுதாரர்களும் அவங்களுக்கு உணவுப் பொருட்கள் வந்து நிறுத்தப்படும் அப்படின்றதும் இங்க தெரிவிச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஒரு வெளிப்படைத்தன்மை, ஒரு நம்பகத்தன்மை, இந்த மாதிரி மோசடிகள் நடக்கிறத வந்து தடுக்கிறதுக்காக இது பயன்படுது. அதாவது ஒரு அஞ்சு வருஷத்துல வந்து அந்த ரேஷன் அட்டைக்காரர்கள இருக்கக்கூடியவங்க இறந்திருக்கலாம், இல்ல வேற ஏதாவது பெண்கள் இருந்தாங்கன்னா மேரேஜ் ஆகி வேற ஒரு ஃபேமிலிக்குள்ள போயிருப்பாங்க, அங்க அவங்களுடைய நேம் சேர்க்கப்பட்டிருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஸோ இதனால இந்த மோசடிகள் குறித்து ஒரு விழிப்புணர்வு எடுத்துட்டு வரணும், இந்த மோசடியை தடுக்கணும் அப்படின்றதுக்காகவுமே ஐந்து வருடங்களுக்கு ஒரு தடவை இந்த kyc அப்படின்றத வந்து அப்டேட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் மத்திய அரசு இந்த ரேஷன் கார்டு இதை வந்து கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன் வரலுமே வந்துட்டு இதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ரேஷன் கார்டு மூலியமா கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய எண்பது கோடி மக்கள் வந்து இது மூலியமா வந்து ஆஹ் அரிசிகள்ல இருந்து பருப்பு எல்லாத்தையுமே வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதும் இங்க தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடியது ஐந்து வருடங்களுக்கு ஒரு தடவை நம்ம கேஒய்சியை வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அடுத்ததா என்ன இருக்கு அப்படின்னா, ஆறு மாதங்களுக்கு மேல அந்த அரிசி அட்டைதாரர்கள் வந்து ரேஷன் கார்டுல பொருட்கள் வாங்காம இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அப்பவும் அவங்களுடைய ரேஷன் கார்டு வந்து cancel செய்யப்படும் அப்படின்றதும் தெரிவிச்சிருக்காங்க. சரி, ஓகே, அப்படி வந்து ஆறு மாசமா வாங்காம இருக்கக்கூடியவங்களது cancel ஆயிடுச்சுன்னா அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த ஒரு மூணு மாதங்களுக்குள்ள நீங்க அந்த kyc அப்படின்றத வந்து அப்டேட் பண்ணி ஆகணும். அப்பவும் நீங்க பண்ண தவறிட்டீங்க அப்படின்ற பட்சத்துல அது ஃபுல்லா cancel ஆயிடும். மறுபடியும் நீங்க அப்ளை பண்ணி தான் எடுத்துட்டு வரணும் அப்படின்றதையும் இங்க சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய லாங் ப்ராசஸாகவும் இருக்கும், கடினமாகவும் இருக்கும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இந்த கேஒய்சியை எப்படி அப்டேட் பண்றது அப்படின்னு பார்க்கும்போது நீங்க உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ரேஷன் கடைக்கும் போகலாம், இல்ல அப்படின்னா நீங்க உங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய இ சேவை மையத்துக்கும் போய் இந்த ஒரு அப்டேட்டை வந்து நீங்க பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ மோஸ்ட்லி வந்து இந்த ரேஷன் கடைகள்ல அதற்கான ஒரு கருவி இயந்திரங்கள் எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டாங்க. அந்த ரேஷன் கடை அட்டைதாரர்கள் எல்லாமே கைரேகை வைக்கிறது மூலியமாகவும் இதை வந்து அப்டேட் பண்ண முடியும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் E T Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால E T Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.